ஊராக ஒவ்வொட கொடுக்க கீதபதிச நம் அண்ட கொடுக்க ஏ ஊராக ஒவ்வொரு கொடுக்க Kita pada mata nama aku rka. Hei, hei,

அவங்க குடிப்பட தரங்கில் அவெல்லாம் நன்குட்டுவன் அண்ணத குடுக்கிற அண்ணா்ரெட்டு <hazin> உப்பினாய் எல்லா மிஸ்டேக் ஊரக அல்லோ மாரி அவ்வளோ

ಅಂಗಡಿ ಬಾಜು ಬೀಡಿ ಅಂಗಡಿ ಸ್ನಾಕ್ಸ್ ಅಂಗಡಿ ಅವ್ರನ್ನೆಲ್ಲ ನಾವೇ ನೋಡ್ಕೋಬೇಕು ನಮ್ ಕುಡಕ್ರ ಬಳಗದಾಗ ಗಟಾರ್ ದಂಡಿಗೆ ಗಟರ್ ಒಳಗ ಸುಡಗಾಡ್ ತಿಪ್ಪ ಬಿದ್ದು ಮಂದಿಗೆ ಬಿಟ್ಟು ಎಂಟರ್ಟೈನ್ಮೆಂಟ್ ಕೊಡ್ಬೇಕು ಇಟ್ಟೆಲ್ಲಾ ದೊಡ್ಡ ಜವಾಬ್ದಾರಿ ಅವ್ರಮ ನಾವೇನಾದ್ರೂ ಬಹಳ ದೊಡ್ಡ ಜವಾಬ್ದಾರಿ நம கொடுக்கம விஷயம் நமக்கு ஜவாரி கே உத்தி சொன்ன ஜங்கல் சேர்றது வந்த ஓர குடுக்கறது வந்த

பால ஏதோக்கு அரக்கடிக்கு அவனு துக்குடி துக்குடிக்கு ஓட்ட அவனு சரண்ட மிடியவாங்க நெனப்பில் நான் எல்லா சாதனை ஆடற 嗯，你别笑。<笑>